அதாவது நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து காக்க காக்க, கஜினி, ஆறு, வேல், அயன், வாரணம் ஆயிரம், சிங்கம், சிங்கம் டூன்னு தெறிக்க விட்டுட்டு இருந்த ஒரு மனுஷன். ஒரு பக்கம் vijay, இன்னொரு பக்கம் ajith. இந்த ரெண்டு மாஸ் ஹீரோக்களையும் ஓரம் கட்டிட்டு வசூல்லையும் சேலரிலையும் பிஸ்னஸ்லையும் நம்பர் ஒன்னாக இருந்த ஒரு ஹீரோ தான் சூர்யா. ஆனால் அவருடைய போதாத காலம் இப்போ பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய வெற்றி கிடைக்கல. இப்போ அவருக்கு சூரரை போற்று ஜெய்பீம் வெற்றி கிடைச்சாலும் கூட தியேட்டர் மெட்டீரியலாக அவருக்கு பெரிய அளவில் ஹிட்டு கிடைக்கல. கங்குவா வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் ajith மற்றும் vijay ரசிகர்கள் தான். அவங்க ரெண்டு தரப்பு ரசிகர்கள் தான் சூர்யா படங்களை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த படங்களை மட்டம் தட்டுறாங்க, நெகட்டிவ் ரிவ்யூ பரப்பிவிட்றாங்க அப்படின்லாம் சோசியல் மீடியாவில் பேச்சு ஓடிட்டுருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சில சினிமாவை சார்ந்த மூத்த பத்திரிகையாளர் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கும் சூர்யாவுக்கும் ஆகவே ஆகாது, ரெண்டு பேருக்கும் தொழில் போட்டியை தாண்டி பயங்கரமான ஈகோ அப்படின்லாம் கிடைக்கிற சேனல்லாம் போய் உக்காந்துக்கிட்டு வாய் ஃப்ரீயாக்குன்னு வாயில் வடை சுட்டே இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பொய் அப்படின்னு இப்போ நிரூபிக்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போது ajith அவர்கள் கார் பந்தயத்தில் வந்து ஜெயிச்சு வேற லெவலில் மாஸ் காட்டிட்டார் இல்லையா? இப்போது ரஜினி, கமல் மற்ற எல்லா ஹீரோக்களும் அஜித்தை பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனால் சூர்யா பாராட்டவே இல்லை பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சூர்யாவுக்கும் அஜித்துக்கும் பிரச்சனை அப்படின்னு அப்போல்லாம் பலப்பினாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு எந்தவித துளியும் வெறுப்பு கிடையாது, கசப்பு கிடையாது, மோதல் கிடையாது அப்படிங்கிறத நம்ம சூர்யாவே நிரூபணம் பண்ணிட்டார். அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தை வந்து பாராட்டி தள்ளியிருக்காரு மனுஷன். என்ன சொல்லியிருக்காருன்னா, hearty congratulations Ajithkumar racing, success is born out of faith and dying passion, and undying passion and a relentless drive, Stephen Curry so true அப்படின்னு அந்த கேப்ஷனை கொடுத்து அந்த கேப்ஷனை வந்து யார் சொன்னாலோ அந்த குவாட்டோட அந்த கவிஞரை வந்து சொல்லி அஜித்தை பாராட்டி தள்ளிருக்கார் மனுஷன். ஸோ அஜித்தை பிடிக்காது, அஜித்துக்கு இவரை பிடிக்காது அப்படின்னா இப்படியெல்லாம் வந்து வெளிப்படையாக பாராட்டுவாரா சூர்யா? ஸோ கொஞ்ச நாச்சு மனசாட்சியோடு பேசுங்க. யூடியூப் சேனலில் காசு தராங்க அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு வதந்திகளை பரப்பி விடாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ரெண்டு தரப்பு ரசிகர்கள் சேர்ந்து அந்த ஒரு பத்திரிகைகளை வந்து வெளுத்து வாங்குறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.